So okay, hi friends, நானாக உங்கள் யுவ பிரகாஷ் மணி. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா பரட்டி பால் தான் கைஸ். இது வந்து ரொம்பவும் வந்து டேஸ்டி அண்ட் சூப்பராக இருக்கும். ஓ நல்லா இருக்கும். சரி வாங்க எப்படி பார்க்கலாம், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சீம்பால், இதுக்கு வந்து செம்பால் தான் வந்து இதுக்கு வந்து சீம்பால் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
செம்பால் கிடையாது.
சீம்பால் தான் வந்து அந்த மாடு குட்டி போட்டதுக்கப்புறம் போடுவாங்க தெரியுமா, கல் போட்டதுக்கப்புறம்
குட்டியில் மாடி கன்று போட்டோடனே அதில் அந்த சீம்பால் எடுத்து வச்சுருந்தாங்க. எங்கள் கோவில்கிட்ட பாப்பா தம்பிலாம் ஸ்கூல் போவாங்க இல்லையா, அந்த கோவில்கிட்ட ஒரு வீடு, அவங்க கொடுத்தாங்க 2 லிட்ரு பால். அதை நல்லா பெரிய பாத்திரமாக வச்சு அதில் நல்லா ஹை ஃப்ளேமில் ஃபோனை வச்சு தீயை வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்துட்டு எரிய விட்டேன். 2 லிட்டரும் ஊற்றி இட்லி குண்டான் வச்சுக்கிட்டேன் நான், பெரிய பாத்திரமாக வேணும்னு. அப்படியே மேலே ஒரு மாதிரி அப்படியே திரியும் பாருங்கள், அப்படி அப்படியே எல்லாம் தெரியுது பாருங்கள். அவ்வளோதான் அவ்வளோதான். அந்த மாதிரி திரிஞ்சிச்சுன்னா சில பேர் தண்ணி அப்படியே வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா இதை பெரட்டுவாங்க சர்க்கரை எல்லாம் போட்டு. நான் அப்படி தண்ணியில் தான் சத்து நிறைய இருக்குது, அதனால் ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆச்சு இது ஃபுல்லாக கிட்டத்தட்ட அது செஞ்சு எடுக்கிறதுக்குள்ளே. இந்த மாதிரி இருக்கும். கொதிக்க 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 சுண்ட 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 நல்லாயிடும். ஸோ நான் இட்லி பானையிலேருந்து நார்மலாக ஒரு கடாய்க்கு மாற்றிக்கிட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக வெல்லத்தை இடித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 சிட்டிகை வந்து ஏலக்காய் பொடி. இவ்வளோ தான் சீம்பால் செய்கிறது, ரொம்ப ஈஸி. சின்ன பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லா லட்டு மாதிரி சாப்பிடுவாங்க. நான் வந்துட்டு இது அப்படியே இதே மாதிரி தான் அப்படியே சுண்ட சுண்ட விட்டுடணும். இப்போ வெல்லம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது பயங்கர நிறைய மாடு, 18 மாடு, அதில் 4 மாடுனாவது கறந்துகிட்டே இருக்கும். மாடு கன்று போட்டுச்சுன்னா டிஃபன் பாக்ஸில் மிஸ்ஸுக்கு, சாருக்கு, டீச்சருக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2, 3, 4 டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போகிறது. எல்லாருக்கும் கொடுத்துட்டு திரும்பி வரும்போது டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வர்றது. போ தம்பி போய் படுப்போம். அவ்வளோதான். தண்ணியெல்லாம் சுண்டி சுண்டி இந்த மாதிரி வந்துடும். இது அப்படியே அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம், பசங்களுக்கு கொடுத்துடலாம். செம்மையாக பாப்பாவுக்கும் தம்பிக்கும் இது ரொம்ப பிடிக்கும். நான் எல்லாம் கொடுத்துட்டு மீதியை வந்துட்டு இருந்துச்சு, அதை அப்படியே உருண்டையாக பிடிச்சிட்டேன். உருண்டையாக பிடிக்க கூட வராது, ஆனாலும் நல்லா அழுத்தி அழுத்தி பிடிச்சோம்னா இந்த மாதிரி வந்துச்சு. அவ்வளோதான். இதை வந்து நாளைக்கு பசங்க வச்சுருக்க மாட்டாங்க, இருந்தாலும் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலி இவ்வளோ வந்துச்சு அவங்களுக்கு பவுலில் கொடுத்தது போக. இதுதான் திரட்டிப்பால், அரிசிம்பால்னு சொல்லுவோம். இதை இப்படி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். Thank you, thank you so much.
Bye.
Like பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானில் போடுங்க, கமெண்ட் பிலோ
பில்லு ஆளில் போட்டுக்கோங்க,
பண்ணுங்க.
பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணிக்கோங்க. Okay, bye.
பாய்.
பாய்.